வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளி திரும்ப வணக்கம். பதிவாக சப்போர்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். ஃபினான்ஸ் சப்போர்ட் பண்ணிச்சுன்னா சூப்பர் thanks jam button. Okay, நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கள்ளச்சாராயத்து பெரிய லெவலில் போகும்போது தெரியுது. இப்போ தான் அது அதிமுக வந்து கையில் எடுத்திருக்கு. ஆனால் அவருக்கு முன்னாடி கவர்னர் கொடுத்துலாம், கவர்னர் டெல்லி போயிட்டார். போய் இந்த பக்கம் 2 ரிப்போர்ட்டு வாங்கிட்டு டெல்லியை சம்மந்தம் பேசி இப்போ அந்த 4000 கோடிக்கு முதல் கட்டமாக விளக்கம் கேட்டு டிஜிபி வந்திருக்கு. அது மணல் சம்மந்தமானது. ஒரு வேளை துரைமுருகன் மூலம் வருதா அப்படின்னு பார்க்கணும். இப்போ சனாதனத்துக்கு ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த மாதிரி பெங்களூர்லேயே 1 லட்ச ரூபா கட்டி ஜாமீனில் வந்திருக்கா அப்படி சனாதனத்தை பேசி உதயநிதி. இப்போ பதவி ஏற்கும் போது கன்றாவி உதயநிதி வாழ்த்து சொல்லி பதவி ஏற்கிறானுங்க. ஸ்டாலின் அவ்வளோ யாரும் குறிப்பிட்ட மாதிரி தெரியல. இதில் பலவித உட்பூசல் இருக்குது. கனிமொழி தரப்பு யாரையும் குறிப்பிடல, ராஜா இவெல்லாம் 2G சம்பாதிச்சு கொடுத்து யார் பேரையும் சொல்ல வெறுப்பு, டிஆர் போல் அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய ஒரு கான்ட்ரவர்சி இருக்குது. இதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளில் வெளில தெரியும். ஏன்னா அவங்கவுங்க மேலே எல்லாம் இருக்குது, தப்பிக்கிறதுக்கு வழி பார்ப்பாங்க, முடியாது, சிக்கிப்பாங்க. அதான் திராவிடியன் சாக்கு. இதில் வாய் பேசாமல் இருந்தால் கூடி சென்ட்ரல் செய்வாங்க. இவன் அதை இதையும் பேசி யார் வரக்கூடாதுன்னு தெரியுமா அதுன்னு சொல்லிட்டு இப்போ ஃபினான்ஸ் மினிஸ்டர் கதறாரு, அந்த நிதி வேணும் இப்படி வேணும் அது இதுன்னு. கடைசியில் நம்ம காலம் போன கடைசியில் சட்டசபை வர்றதுக்கு முன்னாடி என்ன 75,000 பேருக்கு வேலை தரேன்னு ஸ்டாலின். அப்புறம் ஏற்கனவே பெங்களூரில் விமான நிலையம் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்திருக்கு, இப்போ அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. ஓசூரில் விமான நிலையம் வரும்னா அந்த சரௌண்டிங் ரேடியஸில் 25 வருஷத்துக்கு வர முடியாது, அதுதான் ரூல். அப்படி பெங்களூர்லேருந்து ஓசூருக்கு வர முடியும்? அது 110க்கு விதிகள் அறிவித்தா அது வரும், ஆனால் வராதுங்கிறது தான் 110 விதியில். சும்மா ஏதாவது போகிற பக்கம் இன்னும் நிறையா அது மாதிரிலாம் வரும் இன்னும் 2 வருஷத்துக்கு 110 விதியில். இது ஜெயலலிதா சொன்னாங்க, இவங்களும் அதே கதை தான். அப்புறம் ஜாதி கயிறு கட்டக்கூடாதுன்னு சந்துரு சொன்னார்னு, இதெல்லாம் எதுக்கு இப்படி சொல்லும் போது ஜாதி ஜாஸ்தி தூண்டுற மாதிரி ஆகுது. அந்த நீவி சந்துருன்னு ரிட்டையர் ஆனவர் அப்படி இவங்களோட டிட்டோவாக இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதைத்தான் சொல்கிற மாதிரி, கயிறு கட்டாத, பொட்டு வைக்காத, அந்த மாதிரி மற்ற இதையும் சொல்லலை, ஹிஜாப் அணியாத, அணிய, இந்த மாதிரிலாம் ஏதோ ஒன்று நோண்ட வேண்டியது. இப்படி கோயில் சம்மந்தமான காசு அங்கே தரேன், இங்கே இந்த மாதிரி பண்ணுறேன். அதனால தான் அண்ணாமலை அறநிலைத்துறையிலேருந்து வெளியில் வரணும், கோயிலெலாம் தனி சுதந்திரத்தோடங்கிற. அதே மாதிரி சிலையெல்லாம் தூக்கி எங்கேயுமே ஓரமாக கடாசிடணும். பெரியார் சிலை அந்த சிலை இந்துக்கள் கோயில் முன்னாடி அப்படின்னா மற்ற 2 மாதத்துக்கு முன்னாடி வைக்கணும்ல, இது தானே சொல்கிறாரு. இதில் பியூட்டி என்னென்னா அண்ணாமலை மட்டும் இல்லை, இப்போ இதில் வந்து இப்போ இன்றைக்கி கூட இந்த ஏடிஎம்கே போராட்டத்தை சீமான் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. என்னால் 26 களம்லாம் ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது, திமுக கேக் வாக் கிடையாது. ஏன்னா எல்லாம் உள்ளே போகிறாங்க. அதை செய்யணும், அது முதலே செஞ்சுருந்தா இவ்வளோ தூரம் எம்பி வந்திருக்காது. செய்கிறேன். இனியும் அவங்க தாமதப்படுத்த மோடி சொன்னதை செய்வான்ற நம்பிக்கையில் செஞ்சாருன்னா தான் திமுக காலியாகும். ஆக்சுவலாக காலியாக கூடியதான், அது பல வித இது இருக்குது. அதெல்லாம் கள்ளச்சாராயத்தில் அப்போது நடந்துமே திருப்பி இப்படி வந்து பல இன்சிடெண்ட் ஆகி இன்டர்நேஷ்னல் மித்து கடத்தல் தானே மல்லவாரி போட்டு நல்லது. அது இருந்து தீய சக்தின்னு எம்ஜிஆர் சொன்னார் இல்லையா, இருந்து என்ன பண்ண போகிறான்னு அப்படிங்கிறது தான். இப்போ கள்ளச்சாராயத்துக்கு இதுவரை முதல்வர் போல் ஒன்றும் பார்க்கல, 60க்கு மேலே போயாச்சு மரணம். இப்போ இது குறித்து அந்த அறிவாலய பிச்சை அந்த பாரதிங்கிறவர் மோகன்ராஜ்னு ஒருத்தர் 8 மாதத்துக்கு முன்னாடி போயிட்டார். இவங்க மிரட்டினதுனால கூட இருக்கலாம். ஏன்னா அங்கே 2-3 எம்எல்ஏ அந்த வேலு பொன்முடி எல்லாம் ஆட்சி செய்கிறாங்க. அப்போது கோர்ட்டு போலீஸ் இருக்கிற பக்கமே காய்ச்சறாங்கன்னு தெரியாமையாக இருக்கும். எல்லா பக்கமும் காசு போடணும். அதுதான் ஏன்னா அவ்வளோ ஒன்றும் யார் இது கிடையாது. அப்போது இப்படிலாம் பட்ட வருத்தனம் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏன் முதல்வர் போகல? இது குறித்து கடைசியில் பேசலான்ற சட்டசபை முடிஞ்சு என்ன பேச போகிறாங்க? அப்போ அந்த மோகன்ராஜன் நம்பரு போனதுக்கு இப்படி சொன்னதுக்கு அவர் வந்து ஏதோ தன்னோட பொண்ணு ஃபாரின் இருக்கு, அது சம்மந்தமாக விஆர் வாங்கிட்டு போனார்னு இந்த பாரதி சொல்கிற அப்படி டிஎம்கேலேருந்து. அதனால் அண்ணாமலை மேலே வழக்கு போடுவோம், அது இது ஏதோ ஒரு ப்ளேம் பண்ணார். அதை உடனே அண்ணாமலை தரப்பில் வக்கீல்கள் நீங்கள் இது மாதிரி களங்கம் விளைவிக்கிறேன்னு சொல்லி 1 crore கேட்டு ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஒரு விஷயம். ஸோ இந்த சிபிஐ வழக்கு வருது அந்த மாதிரி சொன்னீங்கன்னா, ஏன்னா இப்போ கள்ளச்சாரத்தில் 2-3 மாநிலம் தொடர்புல தான் வந்திருக்கும் அந்த அந்த கெமிக்கல்லாம், விஷ சாராயம் கலக்கிற கெமிக்கல். அதில் வந்து சிபிஐ வரலான் போது அது கோர்ட்டில் இன்சிஸ்ட் பண்ணாங்கன்னா அது என்னன்றது பக்கா சம்மந்தமாகவும் போயிருக்கார் கவர்னரு டெல்லியில். அது குறித்து பேசி இது மாதிரி கொண்டு வந்தால் தான் முதல் கட்டமாக இவங்களுக்கு ஒரு ரிவீட் அடிக்க முடியும். சிபிஐ வந்தால் தான். சிபிசிஐடியில் ஸ்டாலின் தர போடுது, ஓகே, அது வந்து பெரிய எஃபெக்டெல்லாம் ஒன்றும் கிடைக்காது, இந்த மாதிரி இருக்குது. ஸோ மொத்தத்தில் ஃபெயிலியர் கவர்மெண்ட்டு. அது போக ஜாபர் சாதிக்கு இதெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான் எல்லாம். இப்படிப்பட்ட ஆட்சி வெறும் காட்சியாக தான் இருக்குது, ஷூட்டாக தான் இருக்குது. இதனால் எந்த வித பிரயோஜனமும் இல்லை. அடுத்தடுத்த நகர்வு என்ன பண்ணுறாங்க? ஏன்னா அதே ஓம் பிர்லான்ற செலக்ட் ஆகிட்டார். நேற்று அவரும் கூடி அந்த இந்திரா காந்தி எமர்ஜென்சி இதை வந்து பேசிட்டார் சபையில், ஓம் பிர்லா செலக்ட் ஆனப்புறம். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்த காங்கிரஸ் அடுத்த மேலே இவன் என்ன பண்ணான்றது இருக்குல்ல. அப்போ சுப்பா அடுத்தடுத்து நகர்வு திமுகவில். நன்றி.